கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த சமூகத்தில் பிறந்துட்ட நான், சமூகத்தோடு புழுங்குற நான், தரத்தை பற்றின அக்கறையை எடுக்க வேண்டியதாக ஆயிட்டேன். அப்படிதான் எல்லாருக்கிட்டையும் நான் போய் என்ன பண்ண முடியல அப்படின்னா, எல்லாரையும் நான் அண்ணான்னு கூப்பிட்றேன் அப்படின்னா என்ன ஒன்று இலக்காரமாக பார்க்குறான். கிராமத்தான். நான் சின்ன குழந்தைய கூட அண்ணான்னு கூப்பிட்டு மரியாதையாக பேசினேன். அந்த சின்ன குழந்தை கூட என்ன என்ன பண்ணுன்னா, டேய் இங்கே ஓடா அப்படின்னு. நான் ஒரு வயது முதிர்ந்த ஒரு மனிதன். இந்த படத்துல எல்லாம் பார்க்கல, இந்த பாண்டியராஜா இது போட்டு கடை வைப்பான். அந்த வயசானவர் கூப்பிட்டு, டேய் டீ வாங்கினு வா. நான் அந்த வயசான மனுஷன் டீ வாங்கின்னு வருவான். இப்போவே கூட பார்த்தீங்கன்னா இந்த கலெக்டரு, இந்த ஆஃபீஸில் இந்த ஆஃபீஸரு, மேனேஜரு இந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருப்பானுங்க. சூப்பர்வைசராக ஆகிட்டு இருப்பான். இப்போ தான் டிகிரி முடிச்சுட்டு சூப்பர்வைசராக வந்திருப்பான். அதில் கொத்தனார் ஒருத்தர் பெரிய மனுஷன் வேலை செஞ்சுன்னு இருப்பார். அவர் கோவிந்தா அதை தூக்குடா அப்படின்னுவான். வெறும் பேர் மட்டும் சொல்லிக்கல, தூக்குடானே சொல்லுவான். அது எப்படி தான் இந்த பண்பு இவங்களுக்கு வருதுன்னே தெரியல. ஃபஸ்ட்டானுங்கன்ற திமிரு. நான் என் சம்பத்தை ஏற்கனவே கூட சொல்லிக்கிறேன். பாலை வந்து பாலுன்னு கூப்பிட்டேன். ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு என்னை வந்து விசாரணை கூப்பிட்டாங்க. நீ ஏன் அவரை என்ன கூப்பிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நல்லா தெளிவாகவே சொல்லிட்டேன். பாலுன்னு தானே கூப்பிட்டேன், நான் கூப்பிட்டேன் ஒன்றுன்னு கேட்டேன். அந்த ஆஃபீஸர்லாம் பேஜாராகி கம்முன்னு அனுப்பிச்சு விட்டானுங்க. என் வாழ்க்கையில் நடந்தது இது, பொய்யெல்லாம் சொல்ல. இப்போ கூட பாலு கேட்டுன்னு இருப்பான். ஃபேக்ட்ரிக்கு போனீங்கன்னா இருப்பான். அவன் இப்போ டபிள்யூஎம்மா இருப்பான், ஏடபிள்யூஎம்மா இருப்பான். ஆனால் அவன் பாலு தான். அவனை நான் கூப்பிடவே இல்லை. அப்போது இந்த தரம் அப்படின்ற ஒன்று இந்த சமூகத்தில் நான் வாழும்போது என்னை அசிங்கப்படுத்தும் போது என்னால் என்ன பண்ண முடியலன்னா தாங்க முடியாது. அது நேச்சர் தான். அதுக்கு தான் வார்த்தைங்களும் வச்சிருக்குது, தப்பும் கிடையாது. நான் ஓத்தா சொல்றதே அதுக்கு தான். ஏன் அப்படின்னா தரமற்ற ஒரு மனிதன் உள்ள வரக்கூடாது. ஓத்தா எனக்கு தெரியாமலாம் இல்லை, பேச அசிங்கம்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லை. ஏன் நான் ஓத்தா சொல்றேன் அப்படின்னா, ஒரு வார்த்தையை கடக்க தெரியாத ஒரு மனிதன் வானா உள்ளோ வையாபுரி கண்ணன் உள்ள வரவன் நான் கமாண்ட் எழுதினுக்கிட்டோம், அதான் அவன் பிரச்சனை. அவன் ஒரு மனநோயாளி, வார்த்தைகளோடு சிக்கிங்கிற ஒரு மனநோயாளி அவன். அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு அவனுக்கு தெரியல. டாயின்னு கூப்பிடுறதுனாலையோ ஓத்தான்னு கூப்பிடுறதுனாலையோ அசிங்கமா சொல்றதுனாலையோ ஒருத்தன் அசிங்கமா ஆக முடியாது. தங்கத்தை எத்தனை முறை இரும்புனாலும் அது என்னதான்? தங்கம் தான். தங்கத்தை எத்தனை முறை இரும்புன்னு சொன்னாலும் அது என்னதான்? இல்லை நீ தங்கம் இல்லை இரும்பு, நீ தங்கம் இல்லை இரும்புன்னு சொல்றதுனால அது என்ன ஆகாது? இரும்பு ஆகாது. நீங்க கோர்ட்டுக்கு போய் நிரூபிச்சு அது இரும்புன்னு சொன்னாலும் அதோட பளபளப்பை, அதோட வீரியத்தை, அது ஆக்சைடாக மாறாது, அது துரு பிடிக்காது, அது நீட்டாகவும் மெலிசாகவும் மாறும். அதை அடிச்சு நிமித்தெல்லாம் பண்ணலாம். அது அதோட பண்புலேருந்து என்ன பண்ணாது, மாறாது. அப்படி உனக்கு ஒரு பண்பு இருக்குது, அது உன்னால யாரும் மாற்ற முடியாது. நீ பயப்பட வேண்டியதே கிடையாது. உன்னை பிரத்தியார் அசிங்கப்படுத்துறதுனாலையோ நீ பிரத்தியார அசிங்கப்படுத்துறதுனாலையோ அது அசிங்கமாக மாறாது. அதுவும் அசிங்கமாக மாறாது, நீயும் அசிங்கமாக மாற முடியாது. நீயும் பிரத்தியாருடைய தரத்தை மாற்ற முடியாது, உன்னோட தரத்தையும் பிரத்தியார் என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. நீ வைரமா, வைரம் தான், ஆனால் அடுப்பில் போட்டால் கறியாயிடுவே. வைரம் பெருசுன்னு சொல்ல முடியாது, இருக்கிற இடத்த பொறுத்து இருக்குது. கிரீடத்தில் இருக்கும்போது அது மதிப்பு அதிகமாக இருக்கலாம், நெருப்பில் வந்து அது கதை முடிஞ்சிச்சு. அதனால நீங்கள் எங்கே இருக்கிறீங்க எதை பொறுத்து தான் உங்களுக்கு தரம் இருந்தாலுமே கூட எங்கே இருக்கிறீங்கன்றத பொறுத்து தான் உங்களுக்கு மதிப்பு இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சிருந்தாலுமே கூட நீங்கள் எங்கேருந்து சொல்றீங்க அதுதான் வேல்யூ. நான் ஒரு சாணி தர போட்டு பிளாஸ்டிக் சேர் உட்காந்து உட்காந்து பேசும்போது எனக்கு ஒன்றும் தரம் இல்லை, இது உனக்கு தெரியாது. புதுசாக பார்க்குறவங்க என்ன பண்ணாதே, உனக்கு தெரியாது. ஆனால் அங்கேருந்தே பார்த்தோன்னு வந்தவனுக்கு அவர் வளர்ந்துன்னு போறாரு, நான் வளரலன்ற என் திறமை உனக்கு தெரியாது. நான் அப்பத்துலேருந்தே யார் தான் அந்த அந்த ஆலமரம். நான் உன்னை விட ரொம்ப கடுகு அளவு சின்னதாக இருந்திருக்கலாம், ஆனால் இதை ஒரு ஆலமரத்தை ஒழிச்சு வச்சிருந்த விதை உனக்கு தெரியாது. அது இப்போ முளைச்சி பெருசாகும் போது ஆச்சரியப்படுறது உன் பிரச்சனை, என் பிரச்சனை இல்லை. என்கிட்டயே காசு வாங்கின நீ பெரிய ஆள் ஆயிட்டுன்றதுனால நீ அவமானப்பட்டு போய் வெளியே போனால் அது உன் சொந்த பிரச்சனை. ஆனால் எனக்குள்ள இந்த விஷயம் யாருக்கு தான் தெரியும். அதனால் பிரித்தியாரை நீங்கள் தரம் குறைக்கிறதுனால அவன் தரம் குறைய மாட்டான். பிரித்தியார் உங்களை தரம் குறைக்கிறதுனால உங்கள் தரம் குறையாது. புரியுதா என்ன சொல்றது? ஒரு பெண்ணை பார்த்துட்டு நீ ஆம்பளை மறிக்கிற, ஆம்பளை ஆம்பளைன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் அவன் சிரிப்பு தான் வருது அவளுக்கு. ஏன்? அவளுக்கு தெரியுது நான் பெண்ணுன்ட்டு. ஆமா ஆணுன்னு சொன்னா அவன் என்ன பண்ண மாட்டா, டேய் நீ ஆம்பளடி அப்படின்னு தூக்கி காட்டணும். அப்படித்தானே? அந்த வடிவேலு புடவை கட்டிக்கிறதுனால ஒரு ஆம்பளை பொம்பளை ஆயிட்டாரா என்ன? அது நாடகத்துக்காக ஷோக்காக என்ன பண்ணினாரு, அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே அவர் இல்லை. அப்போ எந்த ஒரு பொருளும் அதோட தரத்தை அது இழக்காது. எந்த ஒரு பொருளோட தரத்தையும் நீ இழக்க முடிக்க முடியாது. ஆனால் நீ மற்றவங்களை அவமானப்படுத்துற மாதிரி நீ நினச்சிக்கலாம், ஆனால் அவமானப்படுத்த முடியாது. வையாபுரி கண்ணன் ஒரு தெளிவான மனிதனாக இருந்தால் இந்த மனிதன் என் மேலே அன்பு வச்சுக்கிறான், என்னை நினைவு கூர்றான்னு சொல்லியும் வரலாம். அவன் ஒரு மோசமான மனிதனாக இருந்தால் என்ன சொல்லிட்டு போய் நான் எப்படிடா வரமாட்டேன்னு கூட நிற்கலாம். யார் செய்யும் அதே புரிதல் நிமித்தமாக அவன் என்னவா ஆகலாம். எனக்கு வையாபுரி கண்ணன் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வையாபுரி கண்ணனுக்கு என் மேலே எதனா பிரச்சனை இருக்கலாம். நான் ஒரு வையாபுரி கண்ணனை சொல்ல, நிறைய வையாபுரி கண்ணன் இருக்கிறாங்க. அது பேருக்காக ஒருத்தர் சொல்கிறேன். வையாபுரி கண்ணன்னா அந்த ஒரு மனுஷன் கிடையாது. அப்போ எந்த ஒரு மனிதனுடைய தரத்தை யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. இன்னொருத்தருடைய தரத்துக்கு நான் எப்படி நிர்ணயம் பண்ணாம இருக்கிறேன், அது உங்களை கேவலமாக பார்க்கறதுனால உன் தரம் தான் குறைஞ்சிருக்குது, அதோட தரம் குறைக்கல.
நீ உன்னை கேவலமாக பார்க்கறதுனால யாரோட தரம் குறைஞ்சிச்சே? உனக்கு தான் அதை பார்க்க தெரியல. அது என்னமோ இப்படி தான் இருக்குது. இப்போ நான் என்னமோ நானாக தான் இருக்கிறேன், நான் நானாக தான் விடைபெறுறேன், நானாக தான் இருக்கிறேன், நானாக தான் வந்தேன், நானாக தான் பேசிக்கிறேன். என் தரத்தை நீ நிர்ணயிச்சிக்கின்னு நீ மட்டமாகவும் பாரு, என்னை உயர்வாகவும் பாரு. ஆனால் எனக்கு என்னுடைய தரம் தெரியணும். என்னென்ன தெரியணும்? எனக்கு யாருடைய தரம் தெரியணும்? அதுதான் இங்கே முக்கியமே தவிர, பிரித்தியார் என்னை தரம் குறைச்சி பார்த்தாலோ இல்லை நான் பிரித்தியாரை தரம் குறைச்சி பார்க்கறதுனாலையோ தரம் மாறவே மாறுமா என்ன? கூப்பிட்டு வச்சு நீ பிச்சைக்காரி ஏழைன்னா ஆக முடியுமா என்ன? ஆக முடியாது. சரி நீ அறிவாளி அப்படின்னு சொல்லி ஒரு முட்டால சொன்ன அறிவாளி ஆயிடுவானா என்ன? ஏன் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாதியா ததா ததா. ஆனா நான் சொல்றேன், உன் தரத்தையே மாத்தும் என் பேச்சு. என் வீடியோ 4 வீடியோ பார்த்தேன்னா உன் தரம் இருக்குது இல்ல, அது மாறும். என்னடா அசிங்கமா பேசுற உன் பேச்சு எப்படி தரம் மாறும்? ஆமா தானே, அவன் அவன் விருப்பத்துல வாழ்றான். எவனோ ஒருத்தன் சேர்த்தவன் அவன் விருப்பத்துல வாழ்ந்தான், நான் என் விருப்பத்துல வாழ்றேன். என்ன பிரச்சனை? அவனுக்கு அது பிடிக்கல, அவன் சாப்பிடல, எனக்கு பிடிக்குது நான் சாப்பிட்றேன். மேட்ரு முடிஞ்சிடும், சிம்பிள். சண்டையே இல்லை இங்க. அவன் சரி அவனுக்கு, ஏன் சரி அவன் சரி, நான் சுமக்க வரல, அதுக்கு நான் அவனா தான் பந்துருக்கணும். நான் யாரா பந்துக்கிறேன்? நானா பந்துக்கிறேன். அப்ப நானா தான், நான் என்ன எப்படி வாழணும்? எனக்கு எது பிடிக்குது, எது எனக்கு வேணான்னு யாரை கேட்கணும்? நானு என்ன கேட்காம வாழ்ந்தது யார் தப்பு? என் குற்றம் அது. என் பேச்சை கேட்டால் உங்களுக்கு குற்றம் உணர்வு வரும், கொஞ்சம் கோபம் கூட வரும் என் பேரில். அப்புறமா நீங்களே சரியாயிடுவீங்க, ஆமாம் கரெக்டு, ஐயா சொல்றது சரிதான், நான் யாரை பார்க்காம போயிட்டேன். நிறைய ஃபீட்பேக் ஆனந்த வாழ்க்கை முடிஞ்சவொடனே என்ன பேசியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன மதிக்கலை, நான் என்ன கவனிக்கலை, நான் என்ன மதிக்காமல் வாழ்ந்தேன்னு தான் சொல்லுவாங்க. இது யாருன்னா இல்லைன்னு சொல்லுவீங்களா என்ன? அதனால் நீங்கள் பித்தியாரை தரம் கம்மியாக பார்க்குறேன், நான் மாற்றிக்கிட்டு எப்படி, இல்லை பித்தியார் என்னை தரம் குறைவாக பார்க்குறாங்க, அதை கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுது. யாரையும் தரம் குறைச்சி பார்க்கக்கூடாது. யாருமே என்ன பண்ண முடியாது, தரம் குறைச்சி பார்க்க முடியாது. அப்போ தரம் குறைக்காமல் நீங்கள் அசிங்கமாலாம் மற்றவங்களெல்லாம் பேசுகிறீங்களே, அது கிடையாது. ஒருவன் பேரால் இவ்வளோ பேர் முட்டாளாகிறாங்கன்னா அவனை மாற்றினா தான் நீங்கள் மாறுவீங்க. எது மெயின் சுவிட்சு அதை ஆஃப் பண்ணுவா, ஒரு சுவிட்சு ஆஃப் பண்ணுவா? வீட்டை விட்டு வெளியே போகும்போது மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனோமா, உள்ளே போய் ஒரு லைட்டாக ஆஃப் பண்ணணுமா? உள்ள லைட் ஆஃப் பண்ணுறது ஆஃப் பண்ணா கட்டி கூட எதை ஆஃப் பண்ணால் எல்லாம் ஆஃப் ஆகிடும், அவ்வளோதான். மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் ஒரு எலக்ட்ரிஷனு எனக்கு தெரியும், மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் உள்ள என்ன ஆகாது, எங்கேயும் கரண்ட்டு போகாது. மெயினில் மட்டும்தான் நியூட்ரல் பேஸ் ரெண்டும் கட் ஆகும், உள்ள சுவிட்சில் பேஸ் மட்டும்தான் கட் ஆகும். அந்த அளவுக்கு எனக்கு டெக்னிக்கலி நான் குவாலிஃபைடு. அப்போ என்ன பண்ணுவேன் நான் மெயினை? அதனால் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். எவன் உன்னை உன் மண்டையில் ஏறி வச்சுக்கின்னு உன்னை ஆட்சி செஞ்சுக்கிறானோ அவனை அசிங்கப்படுத்திட்டா என்ன பண்ணுவேன் நீ?
நீ எல்லாம் என்ன ஆயிடுவ? அதுதான் என் நோக்கம். மதம் மொத்தமே தப்பு. ஏன் உன்னை என்ன செய்ய வச்சுக்குது? ஒழுக்கன்ற பேர்ல ஒரு கூட்டத்தை உருவாக்கி ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு எதிரி சண்டை போட வச்சுக்குது. இந்த மதம் அந்த மதம் சரின்னு சொன்னவன் பாரு, எவனா இன்னொரு மதம் இன்னொரு மதத்தை ரொம்ப 100% சரின்னு சொன்னவன் யாருனாங்கிறானா பாரு. சொல்றான்னா சும்மா மேடையில பேசுறது தான் சொல்லுவான். சொல்றான்னா என்ன பண்ணிருக்கணும் அவன்? ஒரு எக்ஸ் மதத்தை சேர்ந்தவன் ஒரு ஒய் மதத்தை சரின்னு சொல்றான்னா ஒய் மதத்தை ஃபாலோ பண்ணுமா இல்லையா? சரின்னு சும்மா சொல்ல வந்துக்கிறானா, சரின்னு ஒத்துக்கினானா? ஒத்துக்கினா என்ன பண்ணியிருந்துருக்கணும்? அப்ப தமாஸ் பண்றானுங்க. மத ஒற்றுமை சொல்லி எல்லாம் வந்து என்ன பேசிக்கிறானுங்க? மத ஒற்றுமைன்னு சொல்லி நீ அவனா வந்து எல்லா மத வேஷத்தையும் போட்டுன்னு வந்தானா பாரு, போட்டுன்னு வந்துக்கிறானா பாரு. 3 பேரும் வேற வேற போட்டுன்னு வந்துக்கலாம் தானே. ஒருத்தன் தொப்பி போட்டு சிலுவை மாட்டி காவி கலர் கட்டின்னு வருவான் வருவான். மதன மத ஒற்றுமை, தொப்பி போட்டிருக்கணும் இஸ்லாமியர்கள் மாதிரி, சிலுவை காவி துணி இருப்பான் இருப்பான்.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நடிப்பான். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்டு நடிப்பான்.
இப்போ வேணா நடிக்கலாம் இனிமே போட்டு, ஓ இப்படி ஒரு ஐடியா இருக்குதுன்ட்டு. ஆனால் என்ன பாரு, என் வீடியோலாம் போய் பாரு, என் ஃபோட்டோலாம் பாரு, ஒரு நாள் சட்டை கட்டி போட்டு நாமம் போட்டிருப்பேன், பட்டை வச்சிருப்பேன். எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன் மதம் ஒரு பிரச்சனை கிடையாது எனக்கு. மதம் வானான்றது தானே தவிர அதை கூட நான் சண்டை போடுறதுக்கு வரல. என் வேலை யாரை கொண்டா போய் சண்டை போடுறது இல்லை. அப்போ என்ன செய்யணும்? நம்ம தரம்ன்றது எங்கே இருக்குது? என்கிட்ட தான். உன்னோட தரத்தை யாராலையும் குறைக்கவே முடியாது. இன்னொருத்தரோட தரத்தையும் உன்னால் குறைக்க முடியாது. தரக்குறைவாக நீ பேசிக்கலாம், ஆனால் அது என்ன, இப்போ என்ன தரக்குறைவாக பேசுனாலும் நான் தரம் குறைஞ்சிரும்னா என்ன? முடியவே முடியாது. ஒரு சம்பவம் எனக்கு 9வது படிக்கிறேன் சிங்காமலை ஸ்கூலில். அவங்க அப்போல்லாம் அறுவடை பண்ணி அடிப்பாங்க. அப்போது ஒரு அக்கா, நான் டவுசர் போட்டுன்னு வரேன். அப்போ 9வது படிக்கும்போது அப்போ தான் பேண்ட்டு போடணும். ஆனால் பேண்ட்டு போடல, டவுசர் போட்டுன்னுக்கிறேன். சமயத்தில் பழைய டவுசர் இருக்கும் தானே, போடுவோம் தானே, பேண்ட்டும் போடுவோம் டவுசரும் போடுவோம். அந்த மாதிரி புள்ள பையன் நான் வரேன், ரொம்ப பெருசாலாம் வளர்ந்துருக்க மாட்டேன். அப்போ எங்கடா படிக்கிறேன்னாங்க, சிங்காரம் பிள்ளை பாய்ஸ் ஸ்கூல் படிக்கிறேன். பாய்ஸ்னா அப்படின்னாங்க, ஆம்பளைங்க ஸ்கூலில் படிக்கிறேன். காது பூச்சினாயா, இன்னும் ஞாபகம் இருக்குது, நீ பையனா, நீ ஆம்பளையா? 9வது படிக்கும்போது கேட்டான். இப்போ கேட்டிருந்தா மிஸ் பண்ணிட்டா. அந்த டவுசர் போட்ட குழந்தைய பார்த்து என்ன கேட்டா? இப்போ நினச்சா கூட கஷ்டமாக இருக்கும், மிஸ் பண்ணிட்டோமே, I miss you. ஒருவேளை அந்த அக்கா உயிராகிறா இருந்து பார்த்துன்னு இருந்தாங்கன்னாக்கா, இந்த பையன் ஞாபகம் வச்சுக்கிறான் ஒரு ஞாபகம் கூட இருக்கலாம், தெரியாது எனக்கு. என் தரம் அப்படின்னா இல்லை, கரெக்ட் தானே? இப்போ வேற தான். 5 வயசுல ஒரு ஆள் வேற, 18 வயசுல ஒரு ஆள் வேற, 20 வயசுல ஒரு ஆள் வேற, 50 வயசுல ஒரு ஆள் வேற, அப்படித்தானே? ஏன்? படிக்க படிக்க புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க பேச பேச தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க வாழ்க்கையெல்லாம் புரிஞ்சுக்கும் போது என்னுடைய தரம்னா என்ன போகுது, மாறினே இருக்குது. அப்படித்தானே? அது மைனஸாகவும் ஆகலாம், ப்ளஸ்ஸாகவும் ஆகலாம், உயர்வாகவும் இருக்கலாம், தாழ்வாகவும் இருக்கலாம். தரம் தாழ்ந்தும் போகலாம், உயர்ந்தும் போகலாம். கவனமாக இருக்க வேண்டியது யாரு? நான் உங்களுக்கு சொல்கிறேன், பித்தியார் தரக்குறைவாக நீங்கள் பேசுறதுனால அவங்க தரம் குறையாது. நான் ஒரு ஆன்மீக செம்மலை போய் ஒரு பெரிய விசேஷமான ஒரு பொட்டைன்றதுனால அவன் பொட்டையாயிடுவானா என்ன? நான் சொன்ன அவன் பொட்டை ஆகிறான்னா அவன் பொட்டை அப்போ இல்லை என்ன இல்லை அவன் ஏன் என் பிச்சுக்கு வந்தான்? அவனுக்கு சந்தேகம் இருக்குது பொட்டையா இருப்பாரோன்ட்டு. அதனால தான் என்ன பண்ணான், வந்தான். இல்லை என்ன பண்ணிருக்க மாட்டான், வந்திருக்க மாட்டான். அப்போ வரானா என்ன பிரச்சனை அவனுக்கு? ஏதோ இருக்குது, நம்ம உண்மை சொல்கிறோம், அப்போ நானும் உண்மை ஆயிடுவேன். ஓ, அவருடைய தரத்தை கண்டுபிடிச்சிட்ட பொழுதுன்னு ஆயிடுவேன். பிரச்சனை எங்கே இப்போ? உங்ககிட்டயா என்கிட்டயா? அந்த காது பூச்ச பையன்கிட்ட ஆம்புலன்ஸ் சொன்னேன், அந்த பையன் ஒன்றுமே பண்ண தெரியாது, என்ன தெரியல அவனுக்கு. அதுக்கப்புறம் அப்புறமா தான் செக்ஸ் புக்கெல்லாம் படித்தேன். அது முடி வரைக்கும் நான் படிக்கவே இல்லை. 9வதுக்கு அப்புறமா தான் படித்தேன். இது எனக்கு ஒரு கருமம் தெரியல. அந்த ஆண்டி எதுக்கோ பிடிச்சிக்குது, அந்த அக்கான்றேன் நான், அக்கான்ற பாரு, அது கூட சொல்ல தெரியல. அந்த பொண்ணுன்னு இருக்கணும்ல. ஆனால் நீங்களும் உஷாராக தான் இருப்பீங்க. இப்போ 9வது படிக்கிற பையன்லாம் வர மாதிரியே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நான் அப்படி இருந்தம்பா. அப்போ தரத்தை யாரும் என்ன பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் தரத்தை உங்களை கடவுள் உங்களுக்கு கொடுத்த நிர்ணயிச்ச இடத்த உங்களால் யாரும் என்ன பண்ண முடியாது. உனக்கு ஒரு கடவுள் யாரும் ஒரு இடம் கொடுத்துருப்பான், அந்த இடத்த என்ன பண்ண முடியாது. உன் தாவோ அது, அது யாராலையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. கவனமாக இரு. உன் தரம் குறையிற மாதிரி என்ன செய்யல யார் செய்யக்கூடாது? நீ தான் செய்யக்கூடாது. நான் தரக்குறைவான செயல் செய்யல அசிங்கமாக பேசுறதுன்றது, நான் ரொம்ப தரமாக தான் பேசுகிறேன். எதுக்குடான்னா தேவையில்லாத நான்சென்ஸ் என்ன பண்ணக்கூடாது. நான் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. என் இஷ்டமாக என்னால் என்ன பண்ண முடியாது. நான் என் சத்சங்கத்தை சௌகரியமாக நடத்த பார்க்குறேன், எனக்கு கொண்டாட்டமாக இருக்க பார்க்குறேன். இது ஒரு சந்தர்ப்பம். நான் எப்படி பேசுகிறேன்? ஓத்தாவை கூட மந்திரம் பண்ணி என்ன வாக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் ஒரே மாதிரி இருக்க வைக்க முடியும். நான் அது மாதிரி ஒத்துக்கிறேன், எனக்கு புரியுது, அதை நான் சொல்கிறேன். உனக்கு தப்புன்னா விட்டுன்றேன் நான், உன்னை கட்டாயப்படுத்தவே இல்லை. மதம் உனக்கு வேணும் வச்சுக்கோ, தப்பு இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, மதம் எனக்கு வேணாம். என்னை சார்ந்து என்னை புரிஞ்சுக்கின்னு என்னாண்ட வர்றவங்களுக்கும் மதம் வேணாம். இங்கே வந்து உனக்கு மதம் வச்சிருந்தேன்னு யார் பிரச்சனை? இங்கே வந்து ஜாதி வச்சிருந்தா யார் பிரச்சனை? இங்கே வந்து மொழி வச்சிருந்தா யார் பிரச்சனை? மொழியினால நீங்கள் கூட்டமாயிட்டாவோ ஜாதினால நீங்கள் கூட்டமாயிட்டாலும் யார் பிரச்சனை? உங்கள் பிரச்சனையா என் பிரச்சனையா இது? ஆனால் என்கிட்ட இல்லை. உனக்கெல்லாம் ஒரு ஜாதிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஜாதி எங்கேருந்தோ வந்துக்கிறான், அவ்வளோதான். நான் ஜாதி பட்டோடு அதை சொல்ல, உனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி நானும் என்ன பண்ணுறேன், ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நான் சாப்பிட்ற சாப்பாடுல பீஃப் இருக்குது, இது இன்ஃபர்மேஷன். பீஃப் சாப்பிட்டா உனக்கு என்ன பிரச்சனை? நான் தானே சாப்பிட்றேன், உன்னை சாப்பிட சொன்னேன்.
நான் பீஃப் இங்கே சிக்கனோ மட்டனோ இன்னைக்கு வந்து என்னோட இருக்கிற ஜீவானந்த ஐயாவுக்கு ரிட்டையர்டு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாரு, பிரியாணி வச்சுக்கிறாரு. நீ சாப்பிடலன்னா அடிக்கா போகிறேன், சாப்பிட்டு தான் போகிறேன், நுந்தா போகிறேன், படுக்க வச்சு வாயை ரெண்டு பேர் பிடிக்க வச்சு உள்ளே வச்சு அமுக்கா போகிறேன். வானானா 2 இட்லி வாங்கி கொடுக்க போகிறேன், தோசை வாங்கி கொடுக்க போகிறேன், வேறு ஏதோ வாங்கி கொடுக்க போகிறேன், அவ்வளோதானே. அப்படி தானே? நேற்று ஆனந்த வாழ்வு நடந்தது, முட்டையும் பிரிஞ்சும் வச்சுருந்தாங்க. முட்டையை பார்த்துட்டு பிரியாணின்ட்டு வெளியே போயிட்டாங்க சில பேர். நான் என்ன பண்ண முடியும்? நடந்தது, பொய்யெல்லாம் இல்லை, நடந்தது. பேச்சுக்காகலாம் சொல்ல. முட்டையை பார்த்தாங்க, முட்டையை பார்த்தா அது என்னவா தான் இருக்கான். நான் என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிறோம் நம்ம. இவன் அசிங்கமா பேசினா ஆன்மீகவாதியா இருக்க மாட்டான்னு நினைச்சேன்னா நீ யார் பிரச்சனை? இது மனநோயாளி நீ. அப்ப தரத்தை என்ன செய்ய முடியாது. எனக்கு கடவுள் தெரியும், இதுல மாற்று கருத்துலாம் கிடையாது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட மடத்துல மட்டும்தான் கடவுள் தெரிஞ்சவன் இருப்பான், அவன் காலில் தான் போய் ஊனணும்னு யாரும் அமித்ஷா போய் ஊன்ட்டாரு, இல்லை நரேந்திர மோடி போய் ஊன்ட்டாருன்னா அது அவங்க பிரச்சனை, ஏன் பிரச்சனையா? அது ஏன் பிரச்சனையா? நான் கடவுள் தெரிஞ்ச மனுஷன், நீ காலில் உந்தா உழா கட்டி போகுது, யார் பிரச்சனை? நான் யாரையும் காலில் உழ வைக்கிறதுக்காகலாம் கடவுள் தெரிஞ்சிக்கல, எனக்கு கடவுள் தெரிஞ்சுக்கினேன், உனக்கு சொல்ல முடியும். நான் சொல்றதுல புரிஞ்சு, எனக்கு நான் சொல்றது சில பேர் புரியுது, ஒத்துக்கிறாங்க, வராங்க, அப்படித்தானே? அப்போ புரிய வைக்கிறதுக்கு தான் பேசிக்கிறேன். நீயும் புரிஞ்சுக்கோ, நீயும் நல்லா இரு, நீ என்ன எப்படி இரு, நீ எனக்கு அடிமை தொழில் செய்யி, எனக்கு கீழே இரு அப்படியே சொல்கிறேன். இல்லையே, கட்டாயம் பண்ணு அப்படிலாம் கிடையாது. இங்கே யாரும் இங்கே என்ன இல்லை, கட்டாயம்லாம் கிடையாது. கட்டாய பற்றியெல்லாம் யாரும் இங்கே காலில் விழ வைக்கிறதுக்கு அடிப்பேன், மரியாதையாக காலில் வந்து விழு. என்ன நீ காலில் வந்து விழாமல் கம்முன்னு உட்காந்துக்கிற, வந்த நேரம் வந்து அப்படியே உட்காந்துட்டு அப்படியே போயிடுற, காலில் வந்து உயிர்த்து இல்லையா அப்படின்னு யாரையும் நம்ம என்ன பண்ணுறது இல்லை. சார் இதான் கேட்டீங்களே அப்படி இல்லை, டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. அது மாதிரிலாம் நான் என்ன பண்ணுறது இல்லை யாரையும். அப்போ தரத்தை நீங்கள் யாரும் என்ன பண்ண முடியாது. யாருடைய தரத்தையும் என்ன தான் தூக்கி பிடிச்சாலும் குரங்குனா தான் அது தரத்தை அது மாற்றிக்காதியா. அதுதான் அதோட டக்கு, அதோட டக்கு அவ்வளோதான். அது தரம் என்ன பண்ணாதே, திரும்ப திரும்ப எங்கே தான் போவோம் அது. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ தரத்தை யார் தான் உயர்த்திக்கினா? யாரு? பித்தியார தரம் குறைவா பார்க்கறதுலாம் உன்னுடைய முட்டாள் தானோ. அது எப்படிதான், அது எப்படிதான் விசேஷம்தான். அதனால நான் தான், அதாவது நீ தான் உன்னை தரம் மிகுந்தவனா வச்சுக்கணும். யார் வச்சுக்கணும்? கெத்தாருன்ற நான். எப்படி ரே? கெத்தாரு, சந்தோஷமா இரு, கொண்டாட்டமா இரு. எந்த வேலை செஞ்சாலும் அதை சிறப்பாக செய். உனக்கு நேர்மையான வேலையை செய். உனக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த வேலையை சிறப்பாக செய், அது கொண்டாட்டமாக செய், அது மகிழ்ச்சியாக செய். உன் தரத்தை மற்றவன் மட்டமாக பார்த்தா நீ மாட்டுக்கடை கறியில் மாடு அறுக்கணும்னா இது என்ன பிரச்சனை? ஒருத்தன் கேட்டே போய்க்கிறான், சங்க இருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அருந்து உண்டு வாழ்வோம் மரணே உன் போல். இப்போ சங்க இருக்குதுன்னா சங்கிலிருந்து உள்ள சிப்பை அறுத்துக்கு தின்னுங்கிறான். சங்க இருக்குதுன்னா கழுத்தா இருக்கிறது, அப்புறம் மாடை இருக்கிறதுக்கு கழுத்தை அறுத்துருவாங்க கட்டிட்டு. அங்கம் பட பட அங்கம் படவிரண்டு கால் பூசி பாட்டு கவிதை வரலையே. அங்கம் புழுதிபட அருவாளில் நெய் பூசி, பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர்க்கிறேன். அப்போ அருவாளில் நெய்யை பூசி அறுக்கிறதுக்கு நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணி வச்சுக்கிறான்? அப்பா துருப்பிடிக்காமல் இருக்கணும் கத்தி. அருவாளை போட்டு என்ன பண்ணிக்கிறான்? கழுத்தை அறுத்துக்கிறான். அவன் தரம் குறைஞ்சவன் ஆயிட்டானா என்ன? இப்போ நக்கீரன்னு ஒரு புக்கே போட முடியுது, பத்திரிகை நக்கீரன் பெருசாக மீசை வச்சுக்க முடியுதுன்னா என்ன காரணம்? ஈசனே ஆனாலும் என்ன பண்ணுவானே? எனக்கு தப்புன்னா என்னதான் தப்பு தான், எனக்கு புரியலனா புரியல தான், எனக்கு நான் தான் சரி அப்படிதானே. அதனால அவன் தரம் குறைஞ்சிச்சா என்ன? நக்கீரன் தரம் குறைஞ்சிச்சா? தரம் குறைஞ்சிச்சா உயர்வாயிச்சா? யாரா இருந்தாலும் என்னதான் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திருப்பினும் குற்றம் குற்றம். என் பார்வைக்கு குற்றமா தெரியுது, ஆமா, அதாலுமா அது தப்பா ரைட்டான்றதுலாம் பின்னாடி ஒன்று கதகுது, அது ரெண்டாவது. அதனால தரம் குறைவா நான் பார்க்குறேன்னாலும் அது ஏன் பிரச்சனை. வித்தியார் என்ன தர குறைவாக பார்த்தாலும் அது அவர் பிரச்சனை. என்னை எப்படி வச்சுக்கணும்னு யார் கவனிக்கணும்? என் தரத்தை உயர்த்தத்தில் யார் கவனமாக இருக்கணும்? நான் தான். நிற்காத முன்னேறு, போதாதுன்ற நான். இந்த சிங்கம் எப்போ தங்கமாக போகுதுன்னு பார்த்துங்கிறேன். நீ இதுக்கே பெருசுன்னு நினைச்சேன்னா நான் என்ன செய்யறதுன்ற நான். இங்கிருந்து நான் திண்டுக்கலுக்கு 8 மணி நேரமாக போயினுங்கிறேன். ஒரு ஹெலிகாப்டர் ஏறி உட்காந்தா எப்போ போகலாம்? வாழ்த்தி வளர்த்துக்கு வாங்கடானா வளர்ந்துட்டாருன்னு போயினுங்கிறானுங்க. இதுக்கேவா பயந்துருவீங்க? ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை வளர்றதுக்கு. இது தங்கமா இருந்தா எப்படி இருக்கான்? வரவன் கூட கொஞ்சம் கொஞ்சம் வருஷம் போயிடலாமா இல்லையா? நைஸா. அப்போ இன்னும் என்ன பண்ண நாம? என் தரத்தை என்னுடைய அளவை யார் நிர்ணயிக்க முடியாது? இன்னொருத்தர் நிர்ணயிக்க முடியாது, நிர்ணயிக்க விடக்கூடாது. என்னென்ன பண்ணோம் அவ்வளோ. அதே மாதிரி மற்றவங்களை நீ கேவலமாக பார்த்தியா, அது உங்ககிட்ட இருக்க கேவலமான புத்தி. நான் வையாபுரிக்கணுன்னு விசேஷமாக பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ திமிரு இல்லை தில்லு வந்து கமாண்ட் எழுதுறானே, இவ்வளோ தூரம் பேசியும் கூட இப்போல்லாம் நீ தப்பாக ஏது பேசுறதில்லை. இன்னைக்கு புரிஞ்சிருக்கும் ஏன்டா அதை சொன்னோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.